Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பாஸ்தா தாங்க. அதுவும் கோதுமை மாவில் மசாலா பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரேடியாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பெரிய உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப தடிசாகவும் இல்லாமல் மெலிசாகவும் இல்லாமல் மீடியமாக திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு ரவுண்டாக திரட்டி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்னதாக ஒரு பாட்டில் மூடி இருந்தால் நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டு சைட் கார்னரையும் இந்த மாதிரி பிடிச்சு எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வேக வைக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கோதுமை பாஸ்தாவை தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாஸ்தா செய்கிறதுக்காக ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, அது கூட ஏழு பல் பூண்டு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, நம்ம பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு, பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட கலர் எல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததுமே நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுமே நம்ம பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மாவுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம், பாஸ்தா வேக வைக்கிறதுக்காகவும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தக்காளியும் நல்லா வதங்கினதுமே நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கால் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை table spoon instant chicken masala சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச கோதுமை பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மேலே கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கலாம். கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பசங்க அடை பிடிக்கும்போது இந்த மாதிரி பாஸ்தாவை செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.